என்னை ஆட்கொண்டவரும் நான் செவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய யோவான் சபைக்கு எழுதின முதல் நிருபத்தில் 4வது அதிகாரத்தில் 5வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். உலகத்துக்குரியவர்கள் எதை பற்றி மாத்திரம் பேசிக்கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், அதனால் உலகத்துக்குரிய காரியங்களை மாத்திரமே பேசிக்கொண்டிருப்பார்கள். அது மாத்திரமல்ல, உலகமானது அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் செவி கொடுக்கும் என்று சொல்லியும் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். இந்த காரியங்களை நாம் மிக வெளியரங்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? மண்ணுக்குரிய காரியங்களை குறித்தே பேசிக்கொண்டிருக்கிற திரளான உலக இச்சைகளுக்கேற்ற பிரசங்கியார்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? சைக்கிளில் போறியா, சீக்கிரத்தில் பைக்கில் போவேன். பைக்கில் போறியா, சீக்கிரம் கார் வாங்குவேன். காரில் போறியா, இந்த பிராண்டட் கார் வாங்குவேன். சொத்துக்கள் மேலே சொத்து உன் வாழ்க்கையில் பெருகும். கர்த்தர் உன்னை அப்படி ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? இதை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிற உலகத்துக்குரிய ஒரு கூட்டம், அவர்களுக்கே செவி கொடுத்து கொண்டிருக்கிற உலகம் என்று சொல்லியும் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். பரிசுத்தத்தை குறித்தும் மறுரூபத்தை குறித்தும் கர்த்தருடைய வருகையை குறித்தும் பேசுகிற இடத்தில் ஜனங்கள் அந்த பிரசங்கங்களுக்கு செவி கொடுக்க மறுக்கிறார்கள். ஏன்? உலகத்துக்குரிய காரியங்களையே அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணுக்குரிய காரியத்திற்கு ஏற்றதை பேசுகிற ஒரு தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதகர்களை அவர்கள் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை நிதானித்து பாருங்கள். மண்ணுக்குரியதை மாத்திரம் பேசுகிற ஒரு பிரசங்கியாரையே நீங்கள் சார்ந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? அந்த பிரசங்கம்தான் உங்கள் காதுகளுக்கு இனிமையாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்களும் உலகத்துக்குரியவர்கள் தான் என்பதை மறந்து போய் விடாதிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற அருமையான ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, உங்கள் பிரசங்கங்கள் உலக காரியங்களை குறித்ததாக மாத்திரமே காணப்பட்டு கொண்டிருக்கிறதா? திரள் கூட்டம் உங்களுக்கு செவி கொடுக்கிறது என்று சொல்லி பரவசப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் உலகத்துக்குரியவர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள். மண்ணுக்குரியதை அல்ல, மகிமையானதை நோக்கி ஜனங்களை உந்தி தள்ள ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.